காட்டு <Kaattu> மருமையான nirvagam அது ஆதரவில்லா குழந்தைகளின் nirvagam அன்பு காட்டு மருமையான nirvagam அது ஆதரவில்லா குழந்தைகளின் nirvagam மக்களுக்கு சேவையாற்றும் nirvagam என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் nirvagam அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் nirvagam அது மகத்தான வணக்கம் இரண்டாம் தேதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பியர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வித்து மட்டு நகரில் மலலிகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடித்த வள்ளல்கள் திரு ஜேவீரசிங்கம் குணசீலன் திருமதி குணசீலன் கோமதி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோள் கொடுத்து வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டும் அருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தை பண்பு மிக்க நிறுவகம் பாசம் காட்டும் நிறுவகம் கருணை காட்டும் நிறுவகம் கள்ளமில்லா நிறுவகம் பண்பு மிக்க நிறுவகம் பாசம் காட்டும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கி